Hello friends, Kerala lottery 21/6/2025 guessing தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு பாருங்கள். Vennila new guessing A board பார்த்தீங்கன்னா 1 6, பி போர்டு பார்த்தீங்கன்னா 5 2, சி போர்டு பார்த்தீங்கன்னா 3 8. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்கள் போர்டு கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் போர்டாக எடுத்து ப்ளே பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல வெற்றி தரப்படும். கொஞ்சம் சேனலை மட்டும் ரெகுலராக வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இன்றைக்கி நம்மளுக்கு ஃபெயில் ஆச்சுன்னு கவலைப்படாதீங்க, நாளைக்கு எடுப்போம் தட்டி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கேரளா புக்கிங் பார்த்தீங்கன்னா 73 58 82 97 12. இந்த ஒரு நம்பர் இப்போ நீங்கள் ஹாய்ன்னு சொன்னீங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சுடுவாங்க. சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட்டெல்லாம் இருக்கும். ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். இவங்கள்ட்ட நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு திறந்த ஆஃபர்லாம் இருக்குது. இது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் போய் அதிலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி உங்களுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். 3Dயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 628, 623, 658, 653, நாலு நம்பர் வந்து நீங்கள் பிசியாக ப்ளே பண்ணுங்கள். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து எப்படி விளாட்றாங்கன்னு சொல்ல முடியாது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் அடித்தது ஒன்று. 790ன்னு அடித்து இன்றைக்கி வந்து கேமை முடிச்சிட்டாங்க. ஆனால் வந்து நாளைக்கு எப்படி விளையாட போகிறாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் வந்து ஆட்டத்தை பார்த்து முன்னேறும், கொஞ்சம் பார்த்து லிமிட்டாக விளாண்டுக்கோங்க. ஏன் இதுக்கு சொல்கிற வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வெற்றி பிடிச்சிட்டோன்னா கரெக்டாக அதே மாதிரியே போயிடுவோம். அதுக்காண்டி தான் மெயினாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 6 3 தான் எடுக்கிறேன். உங்கள் கணக்கில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை ஒரு நல்ல வெற்றியோடு மீட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ்.